Lalithavin Paattukku Paattu.
இனிமையான நேரம் இது, இதயம் கவரும் கீதம் இது, புதிய முகங்கள் புதிய ஸ்வரங்கள் புதிய முகங்கள்.
தங்க நகை உலகெங்கும் புகழ்பெற்ற Chennai Thyagaraya Nagar Usman road Lalitha jewellery mart private limited வாரந்தோறும் வழங்கி வரும் வேடிக்கை வினோத இசை நிகழ்ச்சி.
புதிய முகங்கள் புதிய ஸ்வரங்கள் புதுவிதமான இசை ஸ்வரங்கள், பாருங்கள் கேளுங்கள் மகிழுங்கள். பாட்டுக்கு பாட்டு லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு, பாட்டுக்கு பாட்டு லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, பாட்டுக்கு பாட்டு லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு. பழக பழக பாலும் புளிக்கும் என்று சொல்வது முதுமொழி. நமது வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கும் பல விஷயங்கள், நாம் ரசிக்கும் பல விஷயங்கள் மிக விரைவாக அலுப்பையும் சலிப்பையும் தரும். ஆனால் இசை ஒன்றுதான் நாம் வாழும் காலம் முழுவதும் அலுப்பில்லாமல் சலிப்பில்லாமல் ரசிக்கக்கூடியது. அந்த இசையை ஆதாரமாக கொண்ட இந்த நிகழ்ச்சி பாட வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்கள் மத்தியில் இலை மறை காயாக ஒளிந்து மறைந்திருக்கும் திறமைகளை தேடி கண்டெடுத்து புடம் போட்டு திரை உலகில் பாடும் அளவுக்கு வளர்க்க ஆரம்பிக்கப்பட்ட முதல் நிகழ்ச்சி என்ற பெருமைக்குரியது. அந்த பெருமைக்குரியது மட்டுமல்ல, 17 ஆண்டுகளாய் தொலைக்காட்சியில் ஒரே விளம்பரதாரர் அனுசரணையோடு ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி என்ற பெருமைக்குரியது இந்த பாட்டுக்கு பாட்டு. அந்த பெருமைக்கு அத்திவாரமாய் நமக்கு ஆதரவு வழங்குவார்கள் லலிதா நகை மாளிகை அதிபர் திரு கிரண் அவர்கள் இப்போது வருகை தந்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, இன்றைய நிகழ்ச்சியை சிறப்பிக்க நமது அன்பான அழைப்பை ஏற்று புதிய தலைமுறை பாடகி ஒருவர் இன்னிசை குயில் ஸ்ரீவர்தினி அவர்கள் வந்திருக்கின்றார். அவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான நிபந்தனைகள் 17 ஆண்டுகளாய் நீங்கள் கேட்டு கேட்டு பழகியவை என்றாலும் சுருக்கமாக விளக்குகின்றேன். ஒவ்வொருவருக்கும் ஒரு அபிமான பாடலை பாடுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும். அவர்கள் ஏற்கனவே இந்த பாடலை பாடப்போகின்றோம் என்பதை தெரிவித்ததால் இசைக்கலைஞர்கள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவார்கள். அதற்குரிய இடையசையோடு, காரணம் அவர்கள் தைரியமாக தொடர்ந்து பாட வேண்டும் என்பதுதான்.
அந்த வகையில் அதனை தொடர்ந்து நாம் குறிப்பிடும் எழுத்திலே பாடலை ஆரம்பிப்பதற்கு 5 வினாடிகளுக்கு மேல் தாமதிக்க கூடாது. ஏற்கனவே அந்த நிகழ்ச்சியில் ஒருவர் பாடிய பாடலை மீண்டும் பாடக்கூடாது. 3 சொற்களுக்கு மேல் பிழையாக பாடக்கூடாது. பாடிய வரிகளையே மீண்டும் மீண்டும் பாடக்கூடாது. இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு இந்த நிகழ்ச்சியில் மேடையேறி வரும் போட்டியாளர்களுக்கு இந்த மேடையிலே பக்கத்துணையாய் இசை வழங்க தமிழகத்தின் முன்னணி இசைக்குழு, கடல் கடந்த நாடுகளிலும் தமிழகத்துக்கு பெருமை தேடிய இசைக்குழு, திண்டுக்கல் திரு செல்லமுத்தையா அவர்கள் தலைமையிலான அங்கெங்கு இசைக்குழு. அந்த வாத்திய விருந்து கட்டியம் கூறி வரவேற்பது இந்த நிகழ்ச்சியின் முதல் போட்டியாளர். இந்த போட்டியாளர் மகாகவி பாரதி வாழ்ந்த பெருமைக்குரிய புதுவையில் இருந்து வருகின்றார். பாண்டிச்சேரி அசோக் நகர் லாஸ்பேட் பாரதியார் சாலை இலக்கம் 83 இந்த முகவரியைச் சேர்ந்த CV Chandramouli. எங்கே உற்சாக கரகோஷம் வரவேற்பு சந்திரமௌலி. அவரோடு போட்டியிட்டு பாட நாம் அழைப்பது சென்னை 6 1000 விளக்கு ரீம் சாலை TNPHC Puthukkudiyiruppu இலக்கம் C22 இந்த முகவரியைச் சேர்ந்த ஏ ஹசீனாவை. ஹசீனா வாருங்கள். வணக்கம் சந்திரமௌலி.
வணக்கம் சார்.
நீங்கள் எனக்கு பார்த்து பார்த்து மிகவும் பரிச்சயப்பட்ட முகம். பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது இது எத்தனாவது தடவை?
மூன்றாவது முறை.
மூன்றாவது முறை. முதல் 2 முறைகளிலும் பரிசு வென்றிருக்கின்றீர்களா?
தங்க காசு வென்று.
என்றாலும் ஆசை இன்னும் தீரவில்லை. சரி, அந்த வகையில் ஹசீனா எனக்கு ஒரு புதுமுகம். சொல்லுங்கள் ஹசீனா, உங்களை பற்றி.
என் பேர் ஹசீனா.
அது சொல்லி
மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ்ல தேர்ட் இயர் MBBS பண்ணிட்டு இருக்கேன்.
MBBS. ஓ, ஆகவே எதிர்காலத்தில் நமக்கும் உடலில் ஏதும் கோளாறு வந்தால் நம்பிக்கையோடு உங்களை நாடலாம் இல்லையா ஹசீனா? சரி. ஆகவே இசையும் கூட நோய்கள் தீர்க்கும் என்பார்கள். ஆகவே ஹசீனா இப்போதே தன்னுடைய வைத்திய கல்வியோடு இசையையும் சேர்ந்து அனுபவித்து முறையாக பயின்று வருகின்றீர்களா அல்லது கேள்வி ஞானம்தான்? சரி. சந்திரமௌலி பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சிக்கு பரிச்சயமானவர் என்பதால் இன்றைய நிகழ்ச்சியை ஆனந்தமாக ஆரம்பித்து வைக்க வேண்டிய பொறுப்பு ஹசீனா உங்களுக்கு. எங்கே?
இந்த பூவிலும் வாசம் உண்டு, இந்த பாட்டிலும் ராகம் உண்டு, இந்த வாழ்விலும் அர்த்தம் உண்டு. புது உறவு புது தினம் தினம் ஆனந்தம் ஆனந்தமே. எந்த பூவிலும் வாசம் உண்டு, எந்த பாட்டிலும் ராகம் உண்டு, எந்த வாழ்விலும் அர்த்தம் உண்டு. புது உறவு புது நினைவு, தினம் தினம் ஆனந்தம் ஆனந்தமே. பாசமெனும் கூடு கட்டி காவல் கொள்ள வேண்டும், தாய் மனதின் கருணை தந்து காத்திருக்க வேண்டும். அன்னை போல் வந்தால் என்று சிரிக்கும் பிள்ளைகள் உள்ளம் உன்னை வணங்கும். அன்பில் ஆடும் வண்ணமே, பண்பில் பாடும் குணமே, ஒளியே திருமகளே புது உறவே சுகம் பிறந்ததே. எந்த பூவிலும் வாசம் உண்டு, எந்த பாட்டிலும் ராகம் உண்டு, எந்த வாழ்விலும் அர்த்தம் உண்டு. புது உறவு புது நினைவு, தினம் தினம் ஆனந்தம் ஆனந்தமே.
நன்றி ஹசீனா, ஓரளவு இனிமையாக பாடினார். பாராட்டுக்களை தெரிவிக்கலாம். ஹசீனா, உங்களுக்கு என்ன வயது என்று நாம் கேட்க மாட்டோம். இந்த பாடலுக்கு வயது 32 வயது. 1980ஆம் ஆண்டு வெளிவந்த பாடல். அந்த வேளையில் நீங்கள் பிறந்திருக்க மாட்டீர்கள் இல்லையா? இல்லை. பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் இயற்றிய பாடல் இசைஞானி இளையராஜாவின் இசையில் எங்கள் காதுகளுக்கு தேன் விருந்தாய் அமைந்தது. அதைவிட இனிமையாக நீங்கள் பாட வேண்டும். எங்கே உங்களவிமான பாடல்?
சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையில் பாதி பலம். சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம்? புயல் மையம் கொண்டால் மழை மண்ணில் உண்டு. எந்த தீமை கொள்ளும் சிறு நன்மை உண்டு. ஓ சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையில் பாதி பலம். சந்தோஷம் இல்லை என்றால் ஏது பலம்? புயல் மையம் கொண்டால் மழை மண்ணில் உண்டு, எந்த தீமைக்குள்ளும் சிறு நன்மை உண்டு. ஓ வெற்றியை போலவே ஒரு தோல்வியும் நல்லதடி, வேப்பம் பூவிலும் சிறு தேன் துளி உள்ளதடி. குற்றம் சொல்லாமல் ஒரு சுற்றம் இல்லையடி, விளையும் புன்னகையால் நீ இருட்டுக்கு வெள்ளையடி. தவறுகள் பண்ணி பண்ணி திருந்திய பிறகுதான் நாகரிகம் பிறந்ததடி. தவறுகள் குற்றமல்ல, சரிவுகள் வீழ்ச்சி அல்ல, பாடம் படி பவளக்கொடி. உள்ளம் என்பது கவலைகள் நிரப்பும் குப்பை தொட்டி இல்லை, உள்ளம் என்பது பூந்தொட்டியானால் நாளை துன்பமில்லை. புயல் மையம் கொண்டால் மழை மண்ணில் உண்டு, எந்த தீமைக்குள்ளும் சிறு நன்மை உண்டு. ஓ
அருமை, இனிமை, இனிமை, அர்த்தம் நிறைந்த வரிகள் அல்லவா? இந்த பாடலை கேட்கும்போது மெட்டு முதலில் பிறந்ததா பாட்டு முதலில் பிறந்ததா பிரித்தறிய முடியாது. அந்த அளவு அருமையான வரிகள், வைரமுத்துவின் வரிகள் இல்லையா? இசையமைத்தவர் யார்?
மணி சர்மா.
மணி சர்மா அவர்களுடைய இசையில். சந்திரமௌலி, உங்களிடம் இருக்கும் ஒரு சிறப்பு எப்போதுமே நான் அவதானித்திருக்கின்றேன், செயற்கை தன்மை இல்லாத இயல்பான குரல்.
நன்றி சார்.
இல்லையா? அது மட்டுமில்லாமல் அலட்டிக் கொள்ளாமல் பாடும் தன்மை. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
ஓ, இந்த இடத்திலே மணி இருக்கிறது.
ஒன்றா ரெண்டாசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா? அன்றே இரவை கேட்கலாம், விழியல் தாண்டியும் இரவே நீளுமா? என் கனவில் நான் கண்ட நாளிதுதான் கலாப காதலா, பார்வைகளா கதைகள் பேசிடலாம் கலாவத்தான்.
ஹசீனா, உங்களால் இனிமையாக பாட முடியும். ஆங்காங்கே ஏன் ஸ்ருதி விலகிறது தெரியுமா? பயம். அந்த பயம் எங்கே? இங்கே இல்லை, இங்கே தான் இருக்கிறது. பயத்தை மறந்து தைரியமாக பாட முயற்சியுங்கள். இரண்டு பாடலை பாடிவிட்டீர்கள் இல்லையா? சரி. க இந்த எழுத்திலே மணி ஒலித்திருக்கிறது. க அல்லது கா, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள். கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள்.
கோ இந்த எழுத்திலே மணி ஒலித்திருக்கிறது. ஹசீனா, கோ அல்லது கோ, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேசக்கூடாதா? அந்த நேரம் அந்த நேரம் அன்பு தூரல் போடாதா? கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேசக்கூடாதா? அந்த நேரம் அந்த நேரம் அன்பு தூரல் போடாதா? கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் எல்லை மீறக்கூடாதா? இந்த நேரம் இந்த நேரம் இன்னும் கொஞ்சம் நீளாதா?
தா இந்த எழுத்திலே மணி ஒலித்திருக்கிறது. த அல்லது தா, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
தாழம்பூவே வாசம் வீசு, தாயின் தாயே கொஞ்சி பேசு. வீடேதும் இல்ல வாசலும் இல்ல அன்புக்கும் பஞ்சம் இல்ல. தாலேலோ தாலேலோ தாழம்.
சந்திரமௌலி, அபூர்வமான பாடலை தேடிப்பிடித்து பாடினீர்கள். என்றாலும் ஆரம்பித்த ஸ்ருதியில் சந்தேகம் இருந்தது இல்லையா? சரி, மீண்டும் தா இதே இடத்தில் மணி ஒலித்திருக்கிறது.
தாமரப்பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. மாமன தள்ளி நீ தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்ல. கும்பங்கூவு மண்ணு வேட்ட சுட தெரிய ஏத்தி கட்டி
எனக்கு மிகவும் பிடித்த பாடலை பாடினீர்கள். அவ்வளவுதான், அதற்கு மேல் வார்த்தைகள் நினைவுக்கு வரவில்லை. என்றாலும் ஹசீனா, இந்த நிகழ்ச்சியில் ஆர்வத்துடன் வந்து கலந்து கொண்ட உங்களுக்கு நாம் கரகோஷத்தால் பாராட்டு தெரிவித்து வழி அனுப்புகிறோம். எனவே ஹசீனா என்ற இடத்தில் சந்திர மௌலியோடு போட்டியிட்டு பாட நாம் அடுத்து அழைப்பது சென்னை 26 ஆரேபுரம் ஸ்ரீனிவாச அவென்யூ ரோடு, இலக்கம் 22 ஐஸ்வர்யா அபார்ட்மெண்ட்ஸ், இலக்கம் B11. எந்த முகவரியைச் சேர்ந்த எஸ் ஆதித்யா சேஷாத்ரியை எங்கே உற்சாகப்படுத்துங்கள். ஒரு போட்டியாளரையும் ஆதித்யா சேஷாத்ரி. வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சேஷாத்ரி என்பது உங்கள் தந்தையின் பெயர், அப்படியா? இல்லை, உங்கள் பெயர் தானே?
குரு.
குருவின் பெயர். குருவின் பெயரை உங்கள் பெயரோடு இணைத்திருக்கின்றீர்கள், அப்படியா? சரி, அந்த குருவிடம் நீங்கள் முறையாக சங்கீதம் பயின்று வருகின்றீர்கள்.
சங்கீத குரு இல்ல, ஆன்மீக குரு.
ஆ?
ஆன்மீக குரு.
ஆன்மீக குரு. ஆதித்யா, உங்களை பற்றி சொல்லுங்கள். கல்வி பயின்று கொண்டிருக்கும் மாணவர்.
BE mechanical பண்ணிட்டு, மெக்கானிக்கல் engineering.
BA Mechanical. சரி.
முதலாம்.
ஏற்கனவே வேறு மேடைகளில் ஏறிய அனுபவம் உண்டா?
வேறு மேடைகளில்.
இசைக்குழுவோடு சேர்ந்து பாடியிருக்கிறீர்கள். சரி, இங்கே தைரியமாக இந்த வாய்ப்பு உங்களுக்கு மிகச்சிறந்த முதல் ஆரம்பமாக இருக்கட்டும் உங்கள் எதிர்காலத்துக்கு. வாழ்த்துக்கள். ஆரம்பியுங்கள்.
பூத்த சாலினி புலராத காலினி விடிந்தாலும் தூக்கத்தில் தொலை தூரத்தில் வரும் கணவனி. ஓ அழகே, ஓ இமை அழகே, ஏ கலைந்தாலும் உந்தன் கூந்தல் ஓரழகே, விழுந்தாலும் உந்தன் நிழலும் பேரழகே. அடி உன்னை காணத்தானே மேகம் தாண்டி வந்து மழையாய் துவாதோ, அடி உன்னை தீண்டி பின்னே கனதென்று கடலில் சேராதோ. ஏ பெண்ணே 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 உந்தன் முன்னே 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 வந்தால் உள்ளே உள்ளே உருகுது நெஞ்சமே. வா வா பெண்ணே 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 எந்தன் முன்னே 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 வந்தாள் இன்பம் சொல்ல வார்த்தைகள் கொஞ்சமே.
அருமை. ஆதித்யா முடிந்தவரை இனிமையாகவே பாடினார். இன்னும் இன்னும் பயிற்சி எடுத்தால் சிறந்த பாடகராக வர முடியும். முத்துக்குமார் இயற்றிய பாடல், ஹரிஷ் ஜெயராஜன் இசையில். பாடலை பாடியவர் யார்?
கார்த்திக்.
அவருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு, சொல்லுங்கள். இன்று இவ்வளவு புகழ்பெற்ற முன்னணி பாடகர் கார்த்திக் முதன் முதலாக தொலைக்காட்சியில் தோன்றி பாடியது பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி. அப்போது அவருக்கு 12 வயது. பாருங்கள், எப்படிப்பட்ட கலைஞர்களை எல்லாம் வளர்த்து விட்டிருக்கிறது இந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி. நீங்களும் வளர வேண்டும், புகழ் பெற வேண்டும்.
பஞ்சாங்கம் பார்க்காதே மாமா மாமா, பஞ்சாங்கம் பார்க்காதே மாமா மாமா, வந்து பால் காய்ச்சும் நாள் சொல்லு மாமா மாமா. என் நெஞ்சுக்குள்ள வீடு ஒண்ணு கட்டி வைக்கிறேன், கட்டு சங்கிலியில் ஊஞ்சல் ஒண்ணு போட்டு வைக்கிறேன், வந்து வீடு உன்னை அதில் பூட்டி வைக்கிறேன், அந்த சாவி கொத்த இடுப்புல மாட்டி வைக்கிறேன். பஞ்சாங்கம் பார்க்காதே மாமா மாமா, வந்து பால் காச்சும் நாள் சொல்லு மாமா. வெக்கங்களை பூட்டி விட்டு ஆசைகளை கூட்டிக்கிட்டு ராத்திரி திருவிழா போகலாமா?
பஞ்சு மிட்டாய் இருக்குன்னு பிச்சு பிச்சு தின்னுக்கிட்டு சேலை ராட்டி நான் சுத்தலாமா?
ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு வட்டம் போட்டுச்சு கட்டில் தேர இழுப்போமா?
உன் தேரு போகும் மீதி எல்லாம் உபசரிச்சு முத்த தண்ணி தெளிப்போமா?
என் குங்குமத்தை சந்தனத்தை தொட்டு கலந்திட சொல்லலாமா?
என் சந்தனத்தை உன் குங்குமத்தை கலந்திட சொல்லலாமா?
பஞ்சாங்கம் பார்க்காதே மாமா மாமா, வந்து பால் காச்சும் நாள் சொல்லு மாமா.
ஜன்னல்களை மூடி வச்சு கட்டில் மட்டும் ஆடுகின்ற காதல் பூகம்பம் பார்க்கலாமா?
ரெக்கையோட மத்தியில வேர்வ மழை சிந்தி விழ குங்கும வானவில் பார்க்கலாமா?
ஓ சூரியனை மறந்து புட்டு உன் கூந்தல் இருட்டில வாழலாமா?
வழியில வெளிச்சத்துக்கு மூக்குத்தி விளக்கினை ஏத்தலாமா?
என் சந்தனத்தை குங்குமத்தை தொட்டு கலந்துடலாமா?
என் குங்குமத்தை சந்தனத்தை தொட்டு கலந்திட சொல்லலாமா? பஞ்சாங்கோ பார்க்காதே மாமா மாமா, வந்து பால் காச்சும் நாள் சொல்ல மாமா மாமா.
பஞ்சாங்கம்
என் நெஞ்சுக்குள்ள வீடு ஒண்ணு கட்டி வைக்கிறேன், கட்டு சங்கிலியில் ஊஞ்சல் ஒண்ணு போட்டு வைக்கிறேன். வந்து வீடு உன்னை அதில் பூட்டி வைக்கிறேன், அந்த சாவி கொத்த இடுப்புல மாட்டி வைக்கிறேன்.
பஞ்சாங்கம் பாப்பேனா வாமா வாமா, இது பால் காச்சும் நேரந்தான் வாமா வாமா. நீ கட்டி வச்ச வீட்டை கண்டு சொக்கு நிற்கிறேன், சொல்லு வீட்டை சுத்தி முத்த செடி நட்டி வைக்கிறேன்.
வந்து விடு உன்னை அதில் பூட்டி வைக்கிறேன், அந்த சாவி கொத்த இடுப்புல மாட்டி வைக்கிறேன்.